வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தைப்பூச திருநாளின் சிறப்புகள் பற்றி பார்க்க இருக்கிறோம். தைப்பூசம் பல ஆன்மீக அற்புதங்கள் நிறைந்த புண்ணிய நாளாக இருக்கின்றது. முதன் முதலாக நீரும் அதிலிருந்து உலகமும் தோன்றியது தைப்பூச தினத்தன்று என்று புராணங்கள் கூறுகிறது. சூரபத்மனை அழிக்க ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பிரம்ம வித்ய சொரூபமான வேலாயுதத்தை சக்தி தேவி தந்ததும் இந்த நாளில் என்றுதான் சொல்கிறார்கள். பழனி முதலாக முருகன் திருத்தலங்களில் தைப்பூசம் வெகு விமர்சையாக உலகளாவிய ரீதியில் கொண்டாடப்படுகிறது. இவ்வாறு இந்த தைப்பூச திருநாளுக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்கின்றன. அவை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். இந்த தைப்பூசமானது முருகன் பெருமானுக்கு மட்டுமல்லாமல் அம்பாளுக்கும் சிவனுக்கும் உகந்த சிறந்த நாளாக பார்க்கப்படுகிறது. தை மாத பௌர்ணமி அன்று பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாளான தைப்பூசம் தமிழர்களால் மிகச்சிறந்த நாளாக கருதப்பட்டு கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் முருகனுக்குரியது என்றாலும் சைவர்கள் அனைவருக்குமே இது பொது விழாவாக பார்க்கப்படுகிறது. அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து நீராடி திருநீறு உருத்திராட்சம் அணிந்து தேவார திருவாசக பதிகங்கள் சொல்லி ஒருவேளை பால் பழங்கள் மட்டும் உண்டு மாலை கோயிலுக்கு சென்று வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில்தான் முருகன் தாரகாசுரனை அழித்ததாகவும் சொல்லப்படுகிறது. சிவனும் பார்வதியும் ஒருமுறை தனியாக பேசிக் கொண்டிருந்த போது குழந்தை முருகன் அதை தெரியாமல் கேட்டுவிட்டாராம். இதனால் கோபமடைந்த பார்வதி முருகனை கோபித்துக் கொண்டார். பெற்றோரின் கோபம் தீர முருகன் திருப்பரங்குன்றத்தில் கடும் தவம் இயற்றியதால் சிவன் பார்வதி மனமிறங்கி கோபம் தணிந்த நாளாகவும் இந்த தைப்பூசத்தை சொல்லுகிறார்கள். தைப்பூச விழா சிறப்பாக ஆறுபடை வீடுகள் கொண்ட தமிழகத்தில் மட்டுமல்லாமல் சிங்கப்பூர், மலேசியா, மியன்மார், இலங்கை ஆகிய நாடுகளிலும் கொண்டாடப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரைக்கும் தைப்பூசத்தன்று வீட்டை நன்கு சுத்தம் செய்து வயலில் விளைந்த புது நெல்லை குத்தி அரிசியாக்கி அதனை சாதமாக வடித்து அதோடு பால், பழங்கள், சர்க்கரை சேர்த்து இறைவனுக்கு படைத்து தாங்களும் உண்ணுவார்கள். இலங்கையில் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோயிலில் தைப்பூச விழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த விழாவில் பங்கேற்கும் பக்தர்களில் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் கூட இருப்பது என்பது இன்னும் சிறப்பாக இருக்கின்றது.
மலேசியாவை பொறுத்தவரைக்கும் மலேசியாவின் தலைநகரமான கோலாலம்பூருக்கு அருகில் இருக்கும் 10 மலை எனும் 10 குகைகளில் தைப்பூச விழா மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்கும் இந்த விழாவை கண்டுகளிக்க பல்லாயிரக்கணக்கில் சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். கோலாலம்பூரில் இருக்கும் மகா மாரியம்மன் கோயிலிலிருந்து ஊர்வலம் புறப்படுமாம். பக்தர்கள் பல வகையான காவடிகளை ஏந்தி சுமார் 15 கிலோமீட்டர் நடந்து பட்டுக்குகையை அடைகிறார்கள். அங்கு நடப்பட்டிருக்கும் வேல்தான் மிக முக்கியமான வழிபாட்டு சின்னமாகவும் காணப்படுகிறது. பக்தர்கள் 272 படிகள் ஏறி வந்து கந்தனை தரிசித்து பக்தி பெருக்கோடு வழிபட்டு இறையருள் பெற்றுச் செல்கிறார்கள். சிங்கப்பூரில் தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் தைப்பூசம் மிகவும் விசேஷம். இதன் சிறப்பம்சம் என்னவென்றால், தைப்பூசத்திற்கு முதல் நாள் முருகன் வெள்ளி ரதத்தில் லயன் சித்தி விநாயகர் கோயிலுக்கு எழுந்தருளுவாராம். அன்று காவடிகள் எடுக்கப்படுகின்றனவாம். இதை செட்டி பூசம் என்றும் அழைக்கிறார்கள் சிங்கப்பூரில். தைப்பூச விழாவானது தமிழ்நாட்டில் இன்னும் சிறப்பானது. அறுபடை வீடுகளிலும் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பழனியில் நடைபெறும் தைப்பூச விழாவே அதில் மிகவும் விசேஷமானது. காரணம், அகத்தியரின் சீடரான இடும்பனே காவடி எடுக்கும் வழிபாட்டினை முதலில் தொடங்கி வைத்தவன் என்றும் அவன் முருகனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் பழனி என்றும் கூறுகிறது புராணம். பழனியில் தைப்பூசம் 10 நாள் திருவிழாவாக வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. முருகனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துபவர்கள் பெரும்பாலும் காவடி எடுப்பதாகவே வேண்டிக் கொள்வார்கள். இவ்வாறாக தைப்பூச திருநாளானது உலகின் தமிழர்கள் வாழும் பெரும்பாலான பிரதேசங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. மேலும் தைப்பூசத்தின் சிறப்புகள் என்று பார்த்தால், ஒரு வைணவ தலத்திலும் தைப்பூசம் விசேஷமாக கொண்டாடப்படுகிறதாம். அந்த தலம் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருச்சேறை சாரநாத பெருமாள் கோயிலாம். இந்த தலம் கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் வழியில் இருக்கிறது. இங்கு காவேரி அன்னை மகாவிஷ்ணுவை நோக்க தவம் இருக்கிறாளாம். தை மாதம் பூச நட்சத்திரத்தன்றுதான் காவேரிக்கு நேரே காட்சி கொடுத்து வரம் அளித்தாராம் மகாவிஷ்ணு. ஸ்ரீஹரி முதல் 8 நாட்கள் தினமும் காலையில் பல்லக்கிலும் மாலையில் எல்லா வாகனத்திலும் வேத திவ்ய பிரபந்த கோஷ்டியுடன் உற்சவம் நடக்கிறது. தைப்பூசத்தன்று, அதாவது 9வது நாள் மிகச் சிறப்பாக பெரிய தேரில் ஊர்வலம் வருகிறாராம் மகாவிஷ்ணு. மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.